ஊற்றி நிறைய இந்த இந்த தண்ணியை ஊற்றிய அதை ஊற்றிக்க ஊற்றி அதில் ஊற்றி. ம்
அட இளநீ போதுமா நாலு?
ஜல்லு ஊற்றி வச்சுருங்க.
இங்கே ஒரு இளநீ கையில் கொடுத்துட்டு ஏன் கீழே வச்ச?
அது அது உடைங்க.
அது மொந்த வாங்கி வச்சுட்டா அது பரவாயில்லைன்னு சொல்கிறேன். அழைச்சிட்டு போதே இல்லை அது.
இது பூ பூ எடுத்து போடு.
திலகம் வச்சு போகும் இவருக்கு ரவுண்டாக வைக்காம திலகம் வச்சு.
நெய்யாட்டம்.
போதும் போதும் கொஞ்சம்.
ம் கரெக்டாக
இந்த இங்கே ஒரு பிட்டுக்குது, அது அங்கே.
ம் இருட்டு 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 சாமி, அதுக்கும் ஒரு இது போட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஆ ம் ஆ என்ன செய்கிறது செய்.
பட்டையா? ஆ அது
அதுக்கு ஒரு பூ போட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு வந்துருங்க சாமி.
வாழை மரம் வாழை தழை தான் இவன் இப்படி
ம்
இங்கே இருக்கிற வாழை மரம்
பயத்துக்காத.
இருந்துச்சு, அது இப்போ காணோம்.
நான் மாற்றிக்கிறேன்.
எல்லாம் நிரவி விட்டாங்கல்ல, அப்போல்லாம் எல்லாம் இல்லை.
இதை வச்சிரு, நெய்வேத்தியம் வச்சிரு.
தண்ணி தெளிச்சு விட்டு போடுங்க சாமி. ம்
இருந்துச்சு ஒரு வாழை மரம்.
ம்
எது பத்தம்?
இந்த தட்டு ஆ தட்டு கொடு.
என்ன வேணும்? தண்ணியா? அது விளக்கு வச்சது, அது என்னது விளக்கு வச்சு?
முருகா, இதுக்கு தண்ணி தெளிச்சு கொடுங்க. அப்படியே வைங்க, அங்கேயே வச்சுங்க.
அப்படியே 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 எடுத்துக்க. இது இங்கெல்லாம் அங்கே தேவையில்ல, அந்த பக்கம் எடுத்து வச்சு.
ஆ ஆ
கழுவித்தானே விளக்கு வைப்பாங்க.
ம் அது அது கொண்டு போய் கொஞ்சம் பூஜை ப- வைக்கணும்.
ம்.
அது வந்து அங்கேயும் வச்சு தான் நாய் வாங்கி வச்சிருக்கு, அதுக்கு தான்.
இங்கே வச்சு அங்கே எடுத்து கொண்டு போய் வச்சிருக்கா?
இல்லை, எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணி கொண்டு வந்துடுவார்.
பாக்கெட்டில்.
உனக்கு நெய்வேத்திய விளக்குக்கு இதாக இருக்கும்.
ம் அந்த விளக்குள்ள வச்சுக்கிறீங்களா? விளக்கு காட்டுறீங்களா?
எங்கே வெள்ளை நீர் காணோமே.
விளக்கு காட்டுக்கிறீங்களா? அதே இருக்குதுப்பா.
வெள்ளை நீர்.
இதே இருக்குது.
சரி.
வெள்ளை நீர் இல்லை.
ஆ
வெள்ளை நீர் எல்லாம் இதா மஞ்சள் குங்குமம் தாங்க.
இதுலேயே இருக்குதுக்கா, போதுங்க கொடுக்கா.
இதா ம் இன்னொரு நீர் போட்டணும் இருக்குதா?
இல்லைன்னா இது என்ன எறும்பு
ஒரு நூறு கிராம் டப்பா, அதாவது அதில் கொட்டி வச்சிட்டா அது அப்படியே இருக்கும்,
நவரு நவரு
ஆ.
ஈரம் ஆகாது. இது செவ்வாயத்தில் வச்சோன்னா அது புழுக்கமாகி போயிடுது.
ம்.
ம் சரி வச்சு.
இதில் என்ன? இதில் இதில் என்ன இதெல்லாம் வச்சுட்டு ஒரே இதெல்லாம் வைக்க மாட்டேன்.
ம் அது இருக்கு வெள்ளை நீர். ம்
எங்க அம்மா திட்டினாலும் எங்க அப்பா.
துளசி போடுங்க தீர்த்தத்தில்.
இது ஏன் வெறும்
இல்லை, அங்கேயே வைங்க, முன்னாடி வைங்க, முன்னாடி வைங்க.
முன்னாடி வைங்க,
ஆ அங்கேயே வைங்க, வைங்க. அதுக்கு என்ன, சாமி படைச்சது தானே. ம் ம் வாமா, அப்படி வாமா உள்ள.
அந்த பூவை நிமித்தி வைக்கணும்.
ஆமாம், உள்ள வாமா. ம் ம்
வந்து ஆ.
ம்
தெரிஞ்சிச்சு தானே?
ஆஞ்சநேயர் கணக்கு வேற,
ஏமா தொட்ட உடனே
சரி, அந்த நேரத்தை வாங்கி அந்த விளக்கு பற்ற வை மாமா.
மற்ற தெய்வங்களுக்கு கணக்கு வேற. எல்லாரும் எல்லாம் எல்லாரும் சாமி கும்பிடுங்க. அம்மா, எல்லாம் சாமி கும்பிடுவோம்.
ம்
அது வாங்கி பற்ற வைக்கணும்.
அந்த ஆளு. ம்
ஜெய் ஆஞ்சநேயா போற்றி, ஜெய் ஆஞ்சநேயா போற்றி, ஜெய் ஆஞ்சநேயா போற்றி. ஓம் கிரீம் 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 ஜெய் ஆஞ்சநேயா. தீப சாப்பாடு இல்லை.
ஆனால் இன்னும் கொஞ்சம் தள்ளி வைங்க இந்த பக்கம். இந்த இந்த சாமி பக்கம் வைங்க, இந்த சாமி பக்கம். இன்னும் இன்னும் ஆ அப்படி வைங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அணையாது இருக்கும். இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ அப்படி, ஆ அப்படி வைங்க. ஆ சரி சரி. ம் ம்.
அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு.
அது எரியிற வரலமா தாண்டி தாண்டி இழுத்துக்கிட்டே இரு, பார்க்கலாம்.
எல்லாரும் சாமி கும்பிடுங்க.